ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம ஊஞ்சல் உற்சவத்துல எங்க பார்த்துட்டு இருக்கோம், எந்த ஊர்ல இருக்கோம், எந்த கோயில்ல இருக்கோம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்ம மாசம் மாசம் அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் நம்மளுடைய இரும்புலியூர் பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயில் ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு பழமை வாய்ந்த ஒரு திருக்கோயில்ல நாம இன்றைக்கு அங்காளம்மன் மேல்மலையனூர்ல அங்காளம்மனுக்கு எப்படி ஊஞ்சல் உற்சவம் ஆஹ் இரவு நேரத்துல பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் விளக்குகள் ஏற்றி வைத்து எப்படி வழிபாட்டு செய்துட்டு வராங்களோ அதே மாதிரி நம்ம இரும்புலியூர்ல உங்க இரும்புலியூர்ல நடந்துட்டு இருக்கு எவ்ரி அமாவாசை இந்த மாதிரி பூஜைகள் சாயந்தரம் ஒரு ஆறு மணில இருந்து ஒரு ஏழரை எட்டுக்குள்ள முடிஞ்சிற பூஜை. நிச்சயமா நீங்களும் வந்து இந்த ஊஞ்சல் உற்சவத்தை கலந்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா அம்மா ஆஹ் பௌர்ணமி நிலவு போல ஒளி வீசி உங்க வாழ்க்கையில வெளிச்சம் கிடைக்கும் நாங்க வேண்டிக்கிறோம். ஆஹ் நம்ம இதுக்கு முதல்ல முதல்ல நன்றி சொல்ல வேண்டியது கோயில் நிர்வாகத்துக்கு நன்றி சொல்றோம். உபயதாரர் திரு மதிப்பிற்குரிய திரு அர்ஜுனன் ஐயா அவர்களுக்கும் நம்ம two one five Sudhananda Bharathi street Sri Kalpana consultants அப்படின்ற ஒரு கன்சல்டன்ஸ் வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு வராங்க. அவங்க பிஸ்னஸ், அவங்களுடைய ஃபேமிலி, அவங்களுடைய வேண்டுதல்கள் மேலும் மென்மேலும் அவங்க கோயில்களுக்கு செய்யக்கூடிய சேவைகள் சிறப்பாக இருக்கணும். பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் பதினாறு செல்வங்களும் பெற்று வாழ்த்த வழியினாலும் அவங்களுக்காக நம்ம வேண்டிக்கிறோம். யூடியூப் பார்க்குறவங்க எல்லாருக்குமே, நம்ம வீடியோ பார்க்குறவங்க ஐயாவுக்கும் ஐயாவுடைய குடும்பத்தினருக்கும் நம்ம நன்றி சொல்கிறோம். ஏன்னா இவ்வளோ அழகான ஒரு ஊஞ்சல் உற்சவம் ஏற்பாடு பண்ணி எல்லாரும் பார்க்கணும், எல்லாருமே வந்து பயனடையணும், எல்லா பக்தர்களுக்கும் எல்லார் வேண்டுதலும் நிறைவேறணும்னு எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு நேரத்துக்கு இந்த பூஜைக்கு வந்து இதுக்கான ஏற்பாடுகள்லாம் ஐயா செய்துட்டு வராங்க. அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் ஐயாவுக்கும் மனமார்ந்த நன்றிகளை முதல்ல நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நம்ம அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்துக்கு அனைவரும் வரணும்னு அன்போடு நம்ம அழைக்கிறோம். நீங்க அம்மாவை நேர்ல வந்து பாருங்க, வீடியோல பாக்குறதை விட ரொம்ப அழகா இருப்பாங்க. இந்த இடத்த விட்டு போகணும்னு மனசே உங்களுக்கு வராது. மேலும் அம்மா கிட்ட நீங்க வேண்டிக்கும் பொழுது எல்லா விதமான பிரார்த்தனைகளும், இது ஒரு பிரார்த்தனை ஸ்தலம் நம்ம சொல்லலாம். என்ன வேண்டிக்கிறோமோ அது அப்பவே நிறைவேறிட்ட மாதிரி உங்க மனசுக்கு ஒரு பெரிய நிம்மதி கிடைக்கும். நிச்சயமா அந்த பிரார்த்தனை உங்களுக்கு மிக விரைவிலேயே நிறைவேறிடும் அப்படின்றதுதான் உண்மை. நம்மளுடைய கோயில்ல அடுத்தடுத்து விநாயகர் சதுர்த்தி நடைபெற இருக்கிறது. எல்லாருமே வந்து கலந்துக்கணும்னு வேண்டிக்கிறோம். அது மாதிரி புரட்டாசி மாசம் மூணாவது சனிக்கிழமை ரொம்ப விசேஷமா கருட சேவை நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் தங்களால் இயன்ற உதவிகளை செய்து இந்த கருட சேவைக்கும் விநாயகர் சதுர்த்திக்கும் அடுத்தடுத்து நடக்க போற நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்கும் உதவணும்னு கோயில் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். அம்மாவுக்கு நம்ம ஊஞ்சல் பாட்டு பாட போறோம், அது பாடலாமா? சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன் தாயே நீ கண்மலரு தாலே நல்லேலோ, வேப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லு வேணே கேட்டு நீ கண்மலரு தாலே நல்லேலோ, இந்த உலகையாளும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கேன், கவலை தீர்க்க வேண்டாமா கண்மலரு தாயே, சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன் தாயே நீ கண்மலரு தாலே நல்லேலோ, பாம்பே தலையணலாம் வேப்பிலையோ பஞ்சும நேரம் பாருமா ஆத்தா மலர ஆரீரரோ பாடும் புள்ள, எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல. ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்ணுல, ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் அதில் நெஞ்சை எடுத்து வச்சேன். சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன், தாயணி கண் வளரு தாளே நல்லேலோ. ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி விட்ட வேளையில உலகம் பசி அடங்கி உறங்குதம்மா நேரத்தில, உதட்டு பறிக்கையில ஒன்னு ரெண்டு சிந்ததடி, அதை நான் ருசி பார்த்தா மோட்சம் இங்கு வந்ததடி. தாயே இனி நீயே என் நெஞ்சினில் தங்கிவிடு, போகும் வழியாவும் தினம் எங்களின் உடையிரு. சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன், தாயே நீ கண்மலரு தாளே நல்லேலோ. இப்போ நீங்க அம்மாவா ஒரு குழந்தையா ஒரு ஊஞ்சல்ல வச்சு தாளாட்டினீங்கன்னா எப்படி இருக்கும்? அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம், மன நிம்மதி கிடைக்கும். இங்க வரும்பொழுது உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். அட் the same time நீங்க மனசார வயிறார நீங்க சாப்பிட்டு போறதுக்கும் ஒரு ஆயிரம் பேருக்கும் மேலேயும் அன்னதானமும் சிறப்பான முறையில இந்த அமாவாசை தினங்கள்ல நடைபெற்று கொண்டு வருகிறது. உபயதாரர்கள் எல்லாமே மிஸ்டர் ஏ அர்ஜுனன் சாருக்கு we thank you lot and lot to his entire family. அவங்களுக்காக நம்ம நன்றி சொல்றோம். இந்த ஊஞ்சல் உற்சவத்துக்கு வரப்போற அடுத்த அமாவாசைக்கு நிச்சயமா நீங்க எல்லாருமே வந்து கலந்துக்கணும்னு மனசார நம்ம வேண்டிக்கிறோம். அம்மா, எவ்வளவு நாளா வரீங்கம்மா கோயிலுக்கு நீங்க? இதான் ஃபர்ஸ்ட் டைம். எப்படி இருக்கு? அங்க பாருங்க நேரா எப்படி இருக்கு கோயில் உற்சவம் வந்து? நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைமா இவங்க வராங்க. நீங்களும் வாங்க, இதே மாதிரி வந்து உங்களுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேறி செல்லும் அற்புத இடமாக அருள்மிகு ஸ்ரீ பிடாரி இரட்டை செல்லியம்மன் திருக்கோயில் அங்காளம்மன் ஊஞ்சல் உற்சவம் அமாவாசை ஆவணி மாசம். அனைவருக்கும் நன்றி. ஓம் சக்தி.